Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூவில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக தமிழ் டப்பிங் ரிலீஸ் ஆயிருக்க தெலுங்கு படம். படத்தோட நேம் தேவரா பார்ட் ஒன். இது ஒரு கமர்ஷியல் ஆக்ஷன் ட்ராமா மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சினிமா ரசிகன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். இந்த படத்தோட ஸ்டார்டிங்லேயே ஒரு மினிஸ்டரோட ஒரு டாப் அஃபிஷியல்ஸ் மீட்டிங் நடக்குது. அந்த மீட்டிங்கில் இந்தியாவில் வேர்ல்டு கப் மேட்ச் நடக்க போகுது. அந்த மேட்சோட ஓப்பனிங் செராமி அப்போ மூணு நாட்டை சேர்ந்த பிரசிடென்ட்ஸ் வராங்க. ஆனால் அந்த ஓப்பனிங் செராமியில் டெரரிஸ்ட் அட்டாக் பண்ணுறதுக்காக கேங்ஸ்டர்ஸ் பிரதர்ஸ் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் கேங்ஸ்டர்ஸ் பிரதர்ஸில் தயா, எத்தி அப்படின்னு ரெண்டு பேர் தான் அண்ணன் தம்பி. தம்பியான எத்தி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த டெரரிஸ்ட் அட்டாக்காக பிளான் பண்ணிட்டு இருக்கான். ஸோ எப்படியாவது ஒன் மந்தில் அந்த எத்தியை பிடிங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு மினிஸ்டர் ஆர்டர் கொடுக்குறாரு. போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஒரு தனி டீமை ஃபார்ம் பண்ணி அந்த எத்தியை தேட ஆரம்பிக்கிறாங்க. எத்தியோட முக்கியமான அடியாளாக இருக்க ஒருத்தவனை பிடிச்சி அடித்து அவன்கிட்ட விசாரிக்கிறாங்க. அப்போ அவன் ஒன்று சொல்கிறான். அது என்னன்னா, ரத்னாகிரி அப்படிங்கிற மலைப்பக்கத்தில் செங்கடல்னு ஒரு இங்கே ஒரு பகுதி இருக்குது. அந்த பகுதியில் இருக்க முருகன்கிற ஸ்மக்லரை பார்க்க எத்தி போனா, பட் மூணு மாதம் ஆயிடுச்சு, இப்போ வரைக்கும் அவனுக்கு என்னாச்சுங்கிறது தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உடனே போலீஸ் டீம் கிளம்பி போகிறாங்க. போய் அந்த செங்கடல் ஏரியாவை ரீச் பண்ணுறாங்க. அங்கே இருக்க ஒரு டீம்கிட்ட போய் விசாரிக்கிறாங்க. அது சைஃப் அலிகான் அவரோட டீம். போய் விசாரிக்கிறப்ப அந்த டீமை அடித்து சைஃப் அலிகான் விரட்டிடுறாரு. ஸோ என்ன பண்ணுறதுன்னு அந்த டீமுக்கு தெரியல. அந்த டைமில் பிரகாஷ் ராஜை அந்த டீம் மீட் பண்ணுறாங்க. பிரகாஷ் ராஜ் அந்த செங்கடல் ஏரியாவை பற்றி பேக் ஸ்டோரி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் என்னென்ன, அந்த செங்கடல் ஏரியாவோட பேக் ஸ்டோரி என்ன, ஜூனியர் என்டிஆரோட பேக் ஸ்டோரி என்ன, சைஃப் அலிகான் யார், ஜூனியர் என்டிஆர் யார், அந்த ஏரியாவில் இருக்கவங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்த மாரி பல கேள்விகளுக்கு ஆன்சர் சொல்கிற படம் தான் தேவரா. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா, இது ஒரு பேன் இண்டியா மூவி. ஸோ எல்லா லாங்குவேஜையும் கவர் பண்ணுறதுக்காக ஒரு ஒரு லாங்குவேஜ்லேருந்தும் ஒரு ஆள் ரெண்டு ஆள் அந்த மாதிரி எடுத்து போட்டுட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஹீரோவான ஜூனியர் என்டிஆர் அவர் அவரோட வழக்கமாக அவரோட ஃபேன்ஸ்க்கு என்ன பிடிக்குமோ அதை பர்ஃபார்மன்ஸுங்கிற வகையில் அழகாகவே பண்ணியிருக்காரு. ஒன் மேன் ஷோன்னு தான் சொல்லணும். படம் ஃபுல்லாக அவரோட பர்ஃபார்மன்ஸ் நல்லாவே இருந்துச்சு. அடுத்தது வில்லனான சைஃப் அலிகான் ஹிந்திலேருந்து ஒரு ஆள், அடுத்ததாக தமிழுக்கு கலையரசன், மலையாளத்துக்கு சைம் டாம் சாக்கோ, ஸ்ரீகாந்த், அப்புறம் ஜான்வி கபூர், பிரகாஷ் ராஜ், இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாரும் இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை பர்ஃபார்மன்ஸுங்கிற வகையில் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்ததாக இந்த படத்தோட ஆக்ஷன் சீக்வன்ஸ் பற்றி சொல்லணும்னா படத்தில் வர ஒவ்வொரு ஆக்ஷன் சீக்வன்ஸும் சூப்பராகவே இருந்துச்சு. லாஜிக் பார்க்கக்கூடாது, இருந்தாலும் ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் நல்லாவே இருந்துச்சு. அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் நல்லா வரத்துக்கு படத்தோட டெக்னிக்கல் விஷயங்களான ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங் சொல்லலாம். ஆக்ஷன் சீக்வன்ஸ் மட்டும் இல்லாமல் படம் ஃபுல்லாகவே டெக்னிக்கல் விஷயங்கள் நல்லா இருந்துச்சு. ஒளிப்பதிவு ரத்னவேல் பண்ணியிருக்காரு, சூப்பராகவே பண்ணியிருந்தாரு. எடிட்டிங் ஸ்ரீகர் பிரசாத் பண்ணியிருக்காரு. படத்தோட ஃப்ளோக்கு எடிட்டிங் பர்ஃபெக்டாக ஒத்து போச்சு. அடுத்ததாக படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக் அனிருத் பண்ணியிருக்காரு. பேக்ரவுண்ட் மியூசிக் தான் படம் போர் அடிக்கிற மாதிரி போகிற நிறைய இடங்கள்ல கொஞ்சம் படத்தை பார்க்க வைக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணுது. ஒரு சாங் எனக்கு கொஞ்சம் பிடிச்சிருந்த மாதிரி இருந்துச்சு. அடுத்தது இந்த படத்தோட production design work Sabu Cyril பண்ணியிருக்காரு. நிறைய இடங்கள்ல படத்தில் செட் ஒர்க் போட்டு தான் எடுத்திருக்காங்க. So production design work hard work பண்ணி அதை நேர்த்தியாக கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா எனக்கு இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி செகண்ட் ஹாஃபும் சரி பெருசாக ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. அதுக்கு காரணம் படத்தில் எந்த கேரக்டர்ஸையும் ஸ்ட்ராங்காக டிசைன் பண்ணவே இல்லை. அடுத்ததாக இந்த படத்தில் எமோஷ்னலாக சில சீக்வன்ஸ்லாம் வச்சுருக்காங்க. அந்த சீக்வன்சஸும் பெருசாக ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. காமெடிஸ்ன்னு இந்த படத்தில் வச்சுருக்க விஷயங்களும் டோட்டலாக எனக்கு செட் ஆகவே இல்லை. அடுத்ததாக இந்த படத்தில் நிறைய சீன்ஸு ரொம்பவே செயற்கைத்தனமாக இருந்த மாதிரி இருந்துச்சே தவிர எந்த சீனும் நேச்சுரலாக படத்தோட ஃப்ளோவில் பிளெண்ட் ஆன மாரி இல்லை. எல்லாம் ஆர்டிஃபிஷியலாக பிட்டு பிட்டாக எடுத்து கோர்வையாக்குன மாரி தான் இருந்துச்சு. அடுத்த இந்த படத்தில் லாஜிக் கிடையாது. தெலுங்கு படங்களில் லாஜிக் பார்க்கக்கூடாது, அதுக்குன்னு சுத்தமாக லாஜிக்கே இல்லை. ஏதோ ஒரு கனவு உலகத்தில் நடக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. ஓவராலாக சொல்லணும்னா இது ஒரு வழக்கமான லாஜிக் இல்லாத தெலுங்கு கமர்ஷியல் ஆக்ஷன் ட்ராமா. இந்த படம் மேபி ஜூனியர் என்டிஆர் ஃபேன்ஸுக்கு பிடிக்கலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே டோட்டலாக ஒர்க் அவுட் ஆகவே இல்லை, சுவாரஸ்யமாகவே இல்லை. ஸோ எனக்கு இந்த படம் ரொம்பவே சுமாரான படமாக தெரியுது. என்னோட ரிவ்யூவை பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணான்னு. இந்த படத்தில் செக்ஷுவல் கண்டென்ட் எதுவும் இல்லை, பட் வயலன்ஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.